ஆடி முதல் வெள்ளிங்க. ஆடி மாதம் பிறக்கிறதுக்கு முன்னாடியே தண்டோரா அடிச்சுட்டு வந்துட்டாங்க. ஆடி முதல் வெள்ளி அன்றைக்கே இலையில இருக்கக்கூடிய ஓசுலம்மன் அந்த அம்மனுக்கு வந்து பொங்கல் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஓகே இன்றைக்கி பொங்கல்லாம் வைக்க போகிறோமேன்னு சொல்லிட்டு வியாழக்கிழமை நைட்டே பூஜை ரூம் எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு படுத்துட்டேங்க. காலையில் ஒரு 4:30 மணி போல் எழுந்திரிச்சு கீழே போயிட்டு வாசல்லாம் பெருக்கி கோலம் போட்டுட்டு வந்தாச்சு. அதோட சமையல் வேலை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு முதல் வெள்ளியிலேயே சாமிக்கு வந்து படையல் போட்டுடலான்னு சொல்லிட்டு சாதம், சாம்பார், வாழைக்காய் பொரியல் தாங்க பண்ணியிருந்தேன். அதோட சாமிக்கு வந்து நெய்வேத்தியமாக கொண்டக்கடலை வந்து வேக வச்சுருந்தேன். இது எல்லா வேலையும் முடிச்சிட்டோம் அப்படின்னா முதல் வாரத்துலேயே பூஜையை முடிச்சிட்டா மனசுக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். 8:30 மணிக்கு முன்னாடியே பூஜையெல்லாம் முடிச்சாச்சுங்க. ஈவினிங் வந்து பொங்கல் வைக்கலான்னு பிளான் பண்ணியிருந்தேன். ஆனால் ஈவினிங் வந்த பிறகு தான் தெரியும் யாரோ ஒருத்தர் வந்து பெரியவர் வந்து தவறிட்டார், அதனால பொங்கல் வைக்கிறது கேன்சல் ஆயிடுச்சின்னு சொல்லிட்டு காலையிலே வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு நானும் கிளம்பிட்டேங்க. என்னோடய குலதெய்வம் வந்து பச்சையம்மன், வாழைப்பந்தலில் இருக்க பச்சையம்மன். உங்களுக்கு குலதெய்வம் எந்த கோயில் அப்படின்னு சொல்லிட்டு எந்த சுவாமின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.